ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Baby's gallery. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், இங்கே எல்லோரும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி இஃப்தாரோட வேலையை நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். 1/2 லிட்டர் பாலில் தேவையான சுகர் போட்டு நல்லா பாலை காய்ச்சிட்டு கொஞ்சமாக இது கஸ்டர்ட் பவுட்ரு போட்டு அதை நல்லா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி அந்த பாலில் ஊற்றிட்டேன். நல்லா கஸ்டர்ட் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. தேவையான ஃப்ரூட்டை கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். தேவையான ஃப்ரூட்டை கட் பண்ணி அதில் நல்லா மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. சரி, இஃப்தார் டயத்தில் எடுத்து சாப்பிட்டா நல்லா ஜில்லுன்னு நல்லாயிருக்கும். அடுத்தது வட்லாப்பம். வட்லாப்பத்துக்கு 3 முட்டை, 10 முந்திரி, கொஞ்சமாக சுகரு, அப்புறம் மேலே ஒரு சிட்டிகை உப்பு, ஒரு 3 ஏலக்காய் போட்டு பால் ஊற்றி அதை நல்லா கிரைண்ட் பண்ணி அதை நல்லா மிக்ஸ் இது ஃபில்ட்ரு பண்ணி எலக்ட்ரிக் குக்கரில் வச்சுட்டேன். புட்டிங் சூப்பராக ரெடி ஆகிடும். சரி, இஃப்தாருக்கு ஜூஸ் வேணும்ல, அப்புறம் டேங்க் ஜூஸ் தான் போட்டுக்கிட்டேன். டேங்க் ஜூஸு ஆஸ் யூஸ்வல் கொஞ்சமாக சுகர் போட்டு டேங்க் போட்டு 1 லிட்டர் தண்ணி ஊற்றி அது ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு. டேங்க் ஜூஸு நல்லா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டேன். அடுத்தது ப்ளூபெர்ரி ஜூஸு. டேங்க் ஜூஸு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அதை ஜாரில் ஊற்றி நான் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு என்ன ஜூஸ்னால் வந்து ப்ளூபெர்ரி ஜூஸ் தான் அது. அது ஸ்குவாஷ் தான் அது. அப்படியே ஃபுல்லாக கொஞ்சமாக ஊற்றி தண்ணி கலந்தால் போதும். அது ஒரு 1/2 லிட்ரு அந்த ஜூஸையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். இது ப்ளூபெர்ரி, அப்புறம் நிறைய ஃப்ளவர் இருக்குது, மேங்கோ, பைனாப்பிள் அப்படின்ட்டு. இந்த ப்ளூபெர்ரி எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதனால் சரி இந்த ப்ளூபெர்ரி ஜூஸும் சூப்பராக கரைச்சி அதையும் ஊற்றி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டேன். எல்லாம் நான் ஒரு 3 o'clock தான் நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். நான் கரெக்டாக இருக்கும். நம்ம ஒரு 6:30க்கு நம்ம நோம்பு திறக்கிறோண்டா இது எல்லாமே நல்லா கூலிங்கில் சூப்பராக இருக்கும். நான் இஃப்தாரோட வேலையை வந்து ஒரு 3 மணிக்கெலாம் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவேன். புட்டிங் ரெடி ஆகிடுச்சான்னு பார்த்தேன். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சரி, அப்புறம் பீஸ் போட்டுக்கோன்னு சொல்லிவிட்டு அதிலேயே மூடி வச்சிட்டேன். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு வட்லாப்பம், அதாவது எக் புட்டிங். பள்ளிவாசல்லேருந்து கஞ்சி வந்துருச்சு. அதுக்கு வடை வீட்டில் தான் நான் ரெடி பண்ண போகிறேன். சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு தேங்காய் சட்னி செஞ்சிருவேன்னு சொல்லிவிட்டு அதுக்குள்ளது வேலையை ரெடி பண்ணிவிட்டேன். தேங்காய் சட்னி ஆஸ் யூஸ்வல் தான், எல்லோரும் செய்கிற மாதிரி தான் நம்மளும் செய்ய போகிறோம். சரி, அதை மிக்சியில் கிரைண்ட் பண்ணி அதுக்கும் ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துட்டேன். வடைக்கு தேங்காய் சட்னி அரைச்சி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். யாருக்கெல்லாம் வடை தேங்காய் சட்னி ரொம்ப பிடிக்கும். அதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துட்டேன். கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு தாளித்து அந்த சட்னியில் கொட்டிட்டேன்.
சூப்பராக இருக்கும் வடைக்கும் சட்னிக்கும். வட்டலப்பமும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. வடைக்குள்ள வேலையை ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். வடையில் கொஞ்சம் முழு மிளகு போட்டால் சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு வடையும் தட்டி விட்டாச்சு. வடை சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா ப்ளஃபியாக நல்லா இருக்குது. பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். வடை வீட்டில் செஞ்சு சாப்பிடும்போது அது ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும். கடையில் வாங்குறத விட வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது நமக்கு உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தி. வடையோட கலரை பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். மாஷா அல்லாஹ். இஃப்தாருக்கு ஒன் பை ஒன்னாக நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். எப்படி போயிட்டு இருக்குது? அல்ஹம்துலில்லாஹ், இங்கே எல்லாருக்கும் நோம்பு நல்லவமாக போயிட்டு இருக்குது. நீங்களும் தௌபா செய்யுங்க, நாங்களும் தௌபா செய்கிறோம். நிறைய நிறைய துவா செய்யுங்க. அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன், மகா பெரிய கிருபையாளன். அல்லாஹ்கிட்ட நம்ம என்ன வேணுமோ நம்ம கேட்கக்கூடிய மாதம் இது. அல்லாஹ்கிட்ட நம்ம பாவ மன்னிப்பு அதிகமாக நம்ம தேடணும். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் துவா செய்யுங்க, நானும் துவா செய்கிறேன். இஃப்தார் நேரம் வந்துருச்சு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லாருமே நல்லவமாக நோன்பு திறந்தோம். நெக்ஸ்ட்டு சரி தராவியெல்லாம் தொழுதுட்டு வந்து இன்றைக்கி மீன் வாங்கியாச்சு. இன்றைக்கி மீன் குழம்பு எப்படியாவது வச்சேன்னு சொல்லிவிட்டு இன்றைக்கி மீன் குழம்புக்குள்ள வேலையை ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். மீன் குழம்பு எல்லோரும் வைக்கிற மாதிரி தான். ஒரு வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன், கருவிடம் போட்டுக்கிட்டேன், சின்ன வெங்காயம் போட்டுக்கிட்டேன், பச்சை மிளகா போட்டுக்கிட்டேன், தக்காளி ஒரு கைப்பிடி போட்டுக்கிட்டேன். போட்டு நல்லா வதக்கி விடுங்க. சகருக்கு மீன் குழம்பு சாப்பிட்றது கொஞ்சம் இதுதான் இருந்தாலும் சரி மீன் குழம்பு சாப்பிடலையே, வெறும் கறியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி மீன் எப்படியாவது எடுத்துன்னுட்டு மீன் ஒரு ஆளும் எடுத்தாச்சு. இன்றைக்கி மீன் குழம்பு வச்சு எறா வடை தான் செய்ய போகுது. எப்போதுமே நான் நைட்டு தராவியை தொழுதுட்டு வந்து நைட்டு நான் செஞ்சிடுறது. மீன் குழம்பு இதெல்லாம் வச்சிடுறது. என்னென்ன குழம்பு வைக்கணுமோ அது எல்லாமே நான் வச்சுருவேன். சகருக்கு தான் சாப்பாடு சூடாக செய்வேன். ரைஸ் மட்டும் காலையில் போட்டுடுறது. எலக்ட்ரிக் குக்கரில் தான் போட்டுருவேன். அதனால் கொஞ்சம் காலையில் எழுந்திரிச்சி நம்ம தஹஜ்ஜுத் தொழுவும் போது அதை நான் முன்னாடியே நான் களைஞ்சி நான் போட்டுட்டு அப்புறம் தஹஜ்ஜுத் தொழுதுட்டு வரதுக்குள்ளே சாப்பாடு ரெடி ஆகிடும். மீன் குழம்போட மெனு நிறையா இருக்குது. நம்ம வீடியோவில் பிஃபோர் வீடியோவில் இருக்குது. எல்லோரும் வைக்கிற மாதிரி தான் மீன் குழம்பு. சின்ன வெங்காயத்தில் செஞ்சால் மீன் குழம்பு சூப்பராக இருக்கும். நான் அதிகமான கெப்பாசிட்டியில் மீன் குழம்பு வைக்கல, சும்மா கொஞ்சமாக வச்சுட்டு சரி சாம்பார் போட்டுடலாம்னு நினைக்கிறேன். சரி எக் சாம்பார் கொஞ்சம் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி மீன் குழம்பு சாப்பிடாதவங்க எக் சாம்பார் சாப்பிடுவாங்களே அப்படின்னு சொல்லி அதுக்குள்ளே வேலையும் ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மீன் குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கிட்டேன். ரொம்ப கெப்பாசிட்டி வைக்கல மீன் குழம்பு.
மீன் குழம்புனாலே கருவேப்பிலை மஸ்ட்டு, அதனால் கருவேப்பிலை தூவி விட்டேன். மீன் ரெடியாக இருக்குது. நான் மீனோட ஹெட்டு தான் நான் போடுறேன். நான் அதோடய பீசஸ்லாம் நான் காலையில் ஃப்ரை பண்ணிவிடுவேன்னு சொல்லிவிட்டு அதை மசாலா தடவி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஏன்னா அது சுட சுட ஃப்ரை பண்ணால் தான் சூப்பராக இருக்கும். அதனால் மீன் குழம்பு மட்டும் ஃபஸ்ட்டு வச்சுட்டு ரைஸ் வைக்கும் போது அப்போ மீனை நம்ம ஃப்ரை பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு அதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டேன். முட்டை சாம்பாருக்காக கொஞ்சம் பருப்பு எடுத்துக்கிட்டேன். 2 பச்சை மிளகா போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டுக்கிட்டேன். ஒரு கைப்பிடி தக்காளி போட்டுக்கிட்டேன். சகர் நேரத்தில் இந்த முட்டை சாம்பார் சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ஸ்பைசஸ் ரொம்ப அதிகமாக நான் போட மாட்டேன். ஏன்னா அந்த சகருக்கு சாப்பிட்றதுனால கொஞ்சம் லிமிட்டான காரமாக போடுவேன் நான். சாப்பிட நல்லாயிருக்கும். சாம்பார் பொடி போட்டுக்கிட்டேன், மஞ்சள் பொடி போட்டுக்கிட்டேன், கொஞ்சமாக பெருங்காய பொடி போட்டுக்கிட்டேன். எல்லாமே நான் அதில் போட்டு ஒரு 2-3 விசில் விட்டால் போதும். சாம்பார் பொடி கலந்துக்கிட்டாச்சு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு 3 விசில் விட்டால் போதும். பருப்பு சூப்பராக வந்திருக்கும். மூடியை போட்டு அதை வேக வச்சுட்டேன். மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. மாஷல்லா. நோன்பு ஆரம்பித்ததுலேருந்து மீன் சாப்பிடவே இல்லை. சரி இன்றைக்கி எப்படியாவது மீன் செஞ்சிருவோமேன்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி போய் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்தாச்சு மீனும் இறாலும். இதுக்கு இடையில நைட் டின்னர் வந்து மைதா தோசை, அப்புறம் பரோட்டா வந்து கடையில் தான் நான் வாங்கிக்கிட்டேன். மைதா தோசை தேங்காய் சட்னி சூப்பராக இருக்கும். மைதா தோசையில் சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் போட்டு அதை நல்லா கொஞ்சம் தண்ணியாக கரைச்சிக்கணும். மைதா தோசை ஊற்றினா சூப்பராக இருக்கும். அதில் கொஞ்சம் ரவாவும் மிக்ஸ் பண்ணிக்கணும். தேங்காய் சட்னி ரெடியாக இருக்குது. இறால் உரிச்சி ரெடியாக இருக்குது. பருப்பு சூப்பராக வெந்துருச்சு. அதில் கொஞ்சமாக புளி கரைச்சி ஊற்றிக்கிட்டேன். ரொம்ப வேணால் புளிப்பு, லைட்டாக புளிப்பு ஊற்றினா போதும். இது வெஜிடபிள் சாம்பார் கிடையாது, இது முட்டை சாம்பாருங்கிறதுனால சும்மா கொஞ்சம் லைட்டாக புளி ஊற்றினா போதும். யாருக்கெல்லாம் எக் சாம்பார் ரொம்ப பிடிக்கும், முட்டை சாம்பார். தேவையான சால்ட்டு போட்டுக்கிட்டேன். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. அது நல்லா கொதிக்கும் போது தான் நம்ம முட்டையை உடச்சி நம்ம ஊற்ற போகிறோம். நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. இந்த ஸ்டேஜில் நான் முட்டையை உடச்சி ஊற்றிக்கிட்டேன்.
அதில் ஒரு டீஸ்பூன் கீ போட்டு தாளிப்பு ஒன்று கொடுத்துருவோம். காஞ்ச மிளகா போட்டுக்கிட்டேன். கொஞ்சோண்டு சோம்பு போட்டுக்கணும். முட்டை சாம்பாருங்கும் போது பெருஞ்சீரகம் கொஞ்சம் போட்டுக்கணும். அப்புறம் கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணி அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டு அந்த முட்டை சாம்பார் மேலே கொட்டிட வேண்டியதுதான். ஏன்னா முட்டை சாம்பாருங்கும் போது கொஞ்சம் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிட்டால் அதோடய ஸ்மெல் நல்லாயிருக்கும், சாம்பாரும் டேஸ்ட்டாக அல்டிமேட்டாக இருக்கும். சரி, மீன் குழம்பு சாப்பிடாதவங்க இந்த முட்டை சாம்பார் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு தான் ரெண்டுமே நான் செஞ்சுட்டேன். சூப்பராக ஆகிடுச்சி, சாம்பார் ரெடி ஆகிடுச்சி. சரி, எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு நைட்டு டின்னர் அல்ஹம்துலில்லாஹ் பரோட்டா, கடாய், அப்புறமேலு பரோட்டா சால்னா, மைதா தோசை எல்லாத்தையும் வச்சு சாப்பிட்டாச்சு. சகருக்கு எந்திரிச்சு அப்புறம் தஹஜ்ஜுத் தொழுதுட்டு உடனே ரைஸ் களைஞ்சி போட்டுட்டேன். ரைஸ் களைஞ்சி எலக்ட்ரிக் குக்கரில் வச்சுட்டு அப்புறம் பால் ஊற்றி அடுப்பில் வச்சுட்டேன். காஃபி சாப்பிட்ணும்ல. அப்புறம் ஃப்ரிட்ஜில் உள்ள ஃபிஷ்ஷை எடுத்துகிட்டு வந்து அது ஃப்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணேன். அதுக்குள்ளே வந்து நம்ம பப்புடு வறுத்துக்கிட்டேன். முட்டை சாம்பாருக்கு பப்புடு சூப்பராக இருக்கும். அதனால் க்ரன்ச்சியாக ஏதாவது வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு பப்புடு வறுத்துக்கிட்டேன். யாருக்கெல்லாம் பப்புடு ரொம்ப பிடிக்கும்? என்ன தான் நம்ம சைட் டிஷ் வச்சுருந்தாலும் இந்த பப்புடு இல்லைண்டா நல்லா இருக்காது. நோம்புனாலே மோஸ்ட்லி பப்புடு கண்டிப்பாக இருக்கணும். இது வந்து எறா வடை. இதோட மெனு நான் மறுபடியும் நான் போடுறேன். நான் அதை நான் கிளிப்பிங் எடுக்க மறந்துட்டேன். ஃபிஷ்ஷையும் நல்லா சூப்பராக ஃப்ரை பண்ணிட்டேன். இறால் வடை, அதாவது உண்ணக்களியான்னு சொல்லுவாங்க. இதோட மெனு நான் அப்புறம் நான் போடுறேன். இன்ஷால்லா நல்ல விதமாக சகர் செஞ்சோம். நீங்களும் எங்களுக்காக துவா பண்ணுங்கள், நானும் உங்களுக்காக துவா பண்ணுறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும்.